ஆமேன். ஆதாமுடைய ரத்தம் இந்த பூமியில நாம் முதல் முறையாக பிறக்கும் போது நம்முடைய சரீரத்தில் இருக்கிறது. அது பாவம் நிறைந்த ரத்தம். ஆனால் நமக்கு அறிவு வரும்போது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போது, இயேசுவை தியானிக்கும் போது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது என்ன நடக்குன்னா, புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறோம். பிறந்த புதிய குழந்தையாக மாற்றப்படுகிறோம். தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்தஸ்தில் வருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவின் பாடுகளினால், அவருடைய கீழ்ப்படிதலினால். ஆபிரகாம் ஆதாம் அநீதி செய்தவன், இயேசு நீதியை நிலைநாட்டினவர். ஆதாம் மூலமாக இந்த உலகத்தில் மரணம் வந்தது, ஆனால் இயேசுவின் மூலமாக உயிர்த்தெழுதலும் ஜீவனும் வந்தது. இயேசு சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். மரணத்தை பரிகரித்து சிலுவையிலே பிசாசை ஜெயித்து உயிரோடு எழுந்த தேவன் நம்மை சேர்த்து கொள்ளும்படி மறுபடியும் வரப்போகிறார். ஹல்லேலூயா, ஆமென். உயிர்த்தெழுதல்ல நாம எந்த சாயல்ல இருப்போம்? அவருடைய அவருடைய மாம்சம், அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சரீரத்திற்கு சாயலாகவே கர்த்தர் நம்மை மாற்றி விடுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. அதிலே ஆரம்பத்துல ஒரு மனிதன் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தின் மூலமாக வருகிற ஆசீர்வாதங்கள். அதன் பின்பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவனுடைய கட்டளைகளை மீறும் போது ஒரு மனிதனுக்கு வருகிற சாபம் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக நியாயப்பிரமாணத்துல ஒன்று கூட வைக்காம எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தார். சிலுவையிலே ஒரு முழக்கம் உண்டானது, எல்லாம் முடிந்தது. ஒரே மனிதனாலே, அந்த ஒரே மனிதனாகிய இயேசு கிறிஸ்துவாலே சிலுவையில எல்லாம் முடிந்தது. பைபிள் சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காய் சாபமாகி, ஆமென், ஆதாமினால் உண்டான எல்லா சாபத்தையும் மாற்றும்படி அவரே சாபமாகி.
நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார், ரட்சித்துக் கொண்டார், விடுவித்துக் கொண்டார், காப்பாற்றி விட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? தலைமுறை தலைமுறையாக வருகிற சாபம் இனி இராது. இயேசுவின் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் எனக்கு சாபம் வராது என்று சொல்லுகிறவர்கள் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நீங்க நிறைய நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், நான் இப்படி செஞ்சதுனால தான் இப்படி இருக்கிறேன், அப்படி செஞ்சதுனால தான் இப்படி இருக்கிறேன். ஒண்ணும் இல்லை, நம்ம செய்யறதுனால பெரிய ஆளெல்லாம் ஆக முடியாது. இயேசு கிறிஸ்து என்ற ஒருவராலே தான் நம்முடைய சாபங்களை எல்லாம் மாற்ற முடியும். இயேசு கிறிஸ்து என்ற ஒருவராலே தான் நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வர முடியும். பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது, வேதம் தெளிவாய் தேவ பிள்ளைகளுக்கு அறிவுறுத்துகிறது, திரும்ப திரும்ப சொல்லுகிறது. வேற எந்த மார்க்கத்தின் வழியாகவும் தேவனிடத்துல ஒரு மனுஷன் சேரவே முடியாது. ஹல்லேலூயா. எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவுடைய பிரதான ஆசாரியத்துவம் ஊழியம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி ஊழியம் செஞ்சார்? அவருடைய மாம்சத்தின் திரை வழியாய். ஆமென். அவருடைய கீழ்ப்படிதல் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. எபிரேயர் பதினைந்தாவது அதிகா சாரி எபிரேயர் பத்தாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது, இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த உலகத்தில் இயேசு வந்தபோது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தப்படுத்தினீர். சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானது அல்ல என்றீர். அப்பொழுது நான் தேவனே, இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, அப்பொழுது நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். தேவனுடைய சித்தம் என்ன? ஒட்டுமொத்த உலகத்தையும் பாவம் என்கிற அழுக்கு படிந்ததுனால, தேவ சாயல மனுஷன் இழந்தனால் இவனை இவரை இவர்களை மீட்க வேண்டும். இந்த மீட்பின் பொருளாக இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்தை உணர்ந்த இயேசு சொல்லுகிறார், நான் வருகிறேன், அந்த சித்தத்தை செய்ய நான் போகிறேன் தேவனே பிதாவே சொல்லி சொல்றார். ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தப்படுத்தும், அப்பொழுது நான் தேவனே உமது சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இயேசு என்று அவளை அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து படப்போகிற பாடுகள் எழுதப்பட்டிருக்கிறது. என் வார்த்தைகளை நல்லா கவனிங்க. இயேசு இந்த பூமியிலே வந்து பிறக்கிறதற்கு எழுநூறு வருஷத்துக்கு முன்பாகவே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தக சுருளில ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல இயேசு எப்படி பாடுகளை அனுபவிக்க போகிறார் என்று தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது.
அதை அறிந்த இயேசு சொல்லுகிறார், புஸ்தக சுருளில் என்னை குறித்தல்லவா எழுதப்பட்டிருக்கிறது, உம்முடைய சித்தத்தை செய்ய நான் போகிறேன். அவருடைய கீழ்ப்படிதலை பாருங்களேன். இயேசுவுக்கு தெரியும் அவர் படப்போகிற பாடு தெரியும், அவருடைய அவர் படப்போகிற அவமானம் தெரியும், நெருக்கம் தெரியும், உபத்திரவம் தெரியும். நான் போகிறேன். ஆதாம் பாருங்க, என்னப்பா மரத்தின் கனியை புசிச்சியா அப்படின்னு ஆதாம்கிட்ட கேட்ட உடனே அப்படியே பழிய யார்கிட்ட போட்டுட்டாரு? ஏவாள்கிட்ட போட்டாரு. கீழ்ப்படியாமையின் பாவம், கொடுத்த பொறுப்புல உண்மை இல்லாத பாவம், தேவனுடைய கட்டளையை மீறி ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம போன பாவம். ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் போறேன், ஒரு சரீரத்தை எனக்காக ஆயத்தப்படுத்தும், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதே, நான் போகிறேன். பாவ நிவாரண பலிகள் காலங்காலமா செலுத்தப்படுது, ஒவ்வொரு வருஷமும் செலுத்தப்படுது, ஆடு அடிக்கப்படுது. ஆனா எந்த பலியும் பூரணமாக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்து பரிபூரண பலியை ஒரே முறை மரித்து, ஆமென், ஒரே முறை அந்த பலி செலுத்தப்பட்டு நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணிவிட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? எபிரேயருக்கு எழுதின நிருபம் உங்களுக்கு நேரம் இருந்தா வீட்டுல போய் படிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்துடைய பிரதான ஆசாரியத்துவம் எழுதப்பட்டிருக்கிற, அவருடைய ஊழியம் எழுதப்பட்டிருக்கிறது. பலியும் அவர்தான், பிரதான ஆசாரியரும் அவர்தான். அவரே ஒரே முறை பலியாகி, பைபிள் சொல்லுது, அவருடைய சொந்த இரத்தத்தை கொண்டு. ஒவ்வொரு முறையும் பிரதான ஆசாரியன் உள்ள போகும்போது ஏதாவது ஒரு ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கொண்டு போவான். ஆனா இயேசு பலி செலுத்தும் போது அவருடைய சொந்த இரத்தத்தை கொண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபிரேயர் பத்து ஒன்பது பாருங்க. தேவன் உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார். எபிரேயர் பத்து பத்து, இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆதாம் தேவனுடைய சித்தத்துக்கு எதிர்த்து நின்றான். ஆனால் இயேசு தேவனுடைய சித்தத்தை அவருடைய பிறப்பிலும் அவருடைய ஊழியத்திலும் அவருடைய வாழ்க்கையிலும் கடைசியில கெத்செமனே தோட்டத்துல கூட சொன்னார், என் சித்தம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தம். பைபிள் சொல்லுகிறது தேவனுடைய சித்தம் என்ன? கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார். எவ்வளவு ஒரு பயங்கரமான வார்த்தை. ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்தை படிக்கும்போது உண்மையிலே தியானிச்சு நீங்க படிச்சீங்கன்னா கண்கள் கலங்கி விடும். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார். மயிர் கத்தரிக்கிறதற்காக கொண்டு போகிற ஒரு ஆட்டை போல போனார்.
மயிர் கத்திரிக்கிறத கொண்டு போற ஆடு என்ன பண்ணுமான்னா, மேய்ப்பன் செம்மறி ஆடுகளுக்கெல்லாம் நிறைய முடிகள் வளரும். அதை அப்பப்போ என்ன பண்ணுவாங்க, முடியை கட் பண்ணி விடுவாங்க. ஒரு மேய்ப்பன் ஒரு ஆட்டை பிடிச்சி தூக்குறான்னா அதுக்கு தெரியும், இவன் என்னை கொலை பண்ண மாட்டான், என்ன பண்ண போறான், என்னுடைய முடியெல்லாம் ஷேவ் பண்ணி விட போறான், என்னை க்ளீன் பண்ண போறான்னு சொல்லி அது பேசாம இருக்குமா. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்தில் அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. மயிர் கத்திரிக்கிறவனுக்கு கொண்டு போக கத்திரிக்கிறதற்கு கொண்டு போகப்படுகிற அந்த ஆட்டை போல என்னவா இருந்தாராம், பேசாம வாய் திறவாமல் இருந்தார், பேசாமல் இருந்தார். அவருடைய பாடு மரணங்கள் சாதாரணமானதல்ல. ஏசாயா ஐம்பத்தி மூணு எடுங்க, ஒன்று ரெண்டு வசனங்களை நான் வாசி நான் முடிக்க போறேன். ஹல்லேலூயா. அது தொடங்கும் போது சொல்லுது, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவருடைய அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு உம் பூரண அழகுள்ளவர், பதினாயிரங்களில் சிறந்தவர். ஆமென். பழுதில்லாதவர், பழுதில்லாதவர். ஆனா சிலுவையில அந்த பாடுகள் மத்தியில அவரை பார்க்கத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவர் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டிருந்தார். இந்த வார்த்தையில ஒண்ணுன்னா நீங்க வாசி பார்க்கணும். ஆமென். அவர் துக்கம் நிறைந்தவராயிருந்தார், பாடு அனுபவித்தவராயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை எண்ணாமல் போனோம். அன்னைக்கு இருந்த இவங்க எல்லாம் சொன்னாங்க, இவரா ரட்சிக்க போறாரு, தன்னைத்தான் ரட்சிக்க திராணி இல்லாதவரா ரட்சிக்க போறாரு, முடிஞ்சா நீ சிலுவையிலிருந்து இறங்கி வா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் உன்னை நீயே ரட்சித்துக்கொள். இப்படிதான் சொன்னாங்க, அசட்டை பண்ணாங்க, அவரை புறக்கணித்தார்கள். இப்படிதான் இருந்தார். சிலுவையில் அவருடைய காட்சி அப்படி இருந்தது. பாருங்களேன், இந்த வசனம் எல்லாம் வாசிக்கும் போது நான் மறுபடியும் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்புக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்டதுன்னு சொன்னேன்? ஆ, ஒரு ஆளு பக்கத்துல இருந்து இயேசு எப்படி மரிக்க போறாருன்னு பார்த்து, அதாவது சிலுவை மரணத்துக்கு பக்கத்துல இருந்து எழுதுனது மாதிரி இருக்கா இல்லையா? இப்படியே நடந்தது, ஒன்று கூட விடாம அப்படியே நடந்தது. இயேசு கிறிஸ்துடைய முதல் வருகையில அவர் அடிக்கப்படும் போது, ஆமென், அதான் சொல்லார், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதே, நான் போறேன், எனக்காக ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்து. கீழ்ப்படிந்தவராய், ஆமே, அசட்டை பண்ணப்பட்டார். நம்முடைய முகங்களை நாம் மறைத்து கொண்டோம். நாலாவது வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய ம், அவர் பாடுகள் அல்ல, நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டப்பட்டவர் என்று எண்ணினோம். அங்க இருந்தவங்க அப்படிதான் நினைச்சார் நினைச்சாங்க. இதோ தேவனுடைய தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு, தேவாலயத்தை இடிச்சு கட்டுவேன்னு சொன்னாரே, தேவனுக்கு தன்னை சமமாக்கினானே, அதனாலதான் இந்த தண்டனை என்று அவர்கள் நினைத்தார்கள். தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று அவர்கள் எண்ணினார்கள். அஞ்சாவது வசனம் மறுபடியும் சொல்லுது, அப்படி அல்ல, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார். அந்த ஒரே மனிதனாகிய ஆதாமினால வந்ததல்லவா மீறுதல். ஒட்டுமொத்த உலகமும் மீறி போனார்களே, இன்றைக்கு மனுக்குலம் மீறி கொண்டிருக்கிறதே, அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறதே, ஒவ்வொரு மனிதனுடைய மீறுதலுக்காகவும் வேதம் பதிவு செய்கிறது, அவர் காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், புரோக்கன், உடைக்கப்பட்டார். உழுகிற நிலத்தை போல அவருடைய சரீரம் மாற்றப்பட்டது. நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேலே வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஆமென். யாருக்காக? அவருக்காக அல்ல, எனக்காக. இன்றைக்கு நான் அதை தியானிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் தியானிக்க வேண்டும். ஒருவராலே, அவர் மூலமாய், அவர் எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக பாடுபட்டார், என்னுடைய துக்கத்தை அவர் சுமந்து கொண்டார். அவர் சமாதானத்தின் தேவன் அல்லவா? பரலோகத்தில் இருந்தவர் அல்லவா? அவர் உயர்ந்தவர், உன்னத உன்னதமானவருக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து கீழ்ப்படிந்தவராய் இந்த பூமிக்கு வந்தார். இதெல்லாம் வீட்டில் போய் பாருங்க. நான் எபிரேயர் புத்தகம் சொன்னேன், ஏசாயா ஐம்பத்தி மூணு சொல்றேன். இதெல்லாம் திரும்ப திரும்ப படிங்க. கூடுமான ஏசாயா ஐம்பத்தி மூணெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணிருங்க. ஆமே. அவருடைய பாடு மரணம் அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய சிலுவைக்கு அருகாமையிலிருந்து என்னென்ன பட்டார் அப்படின்னு ஒரு மனுஷன் பார்த்து நேரடியா பார்த்து எழுதுறது மாதிரி இங்க இருக்கு.
எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. ஆறாவது வசனம் பாருங்க. நாம் எல்லாரும் ஆடுகளை போல, ஆ யாருனால? அந்த ஒரே ஆதாமினால, அந்த ஒரே மனிதனுடைய மீறுதலினால நாம் எல்லாரும் வழி தப்பி போனோம் ஆடுகளை போல. சில ஆடுகளுக்கெல்லாம் என்ன என்ன ஆகும்னா அதுக்கு தூர பார்வை இருக்காது. முன்னால் இருக்கிற புல்லை மட்டும் மேய்ஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அங்க பள்ளம் கிடக்கு இருக்குதா அழிவு இருக்குதான்னு தெரியாது, அது பாட்டுக்கு போகும். நம்ம எல்லாரும் ஆடுகளை போல வழி தப்பி அவன் அவன் தன் தன் வழியில போ. நினை பாருங்க, அவன் அவனுக்கு தன் தன் வழி, அவன் அவனுக்கு தனித்தனி வழிபாடு, தனித்தனி தெய்வங்கள். மனுஷன் உண்டாக்குறான் தெய்வத்தை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். ஒரு நாளும் மனுஷன் தெய்வத்தை உண்டாக்கவே முடியாது, முடியாது. கர்த்தர் நம்மை உண்டாக்கினார். ஆனா இன்னைக்கு அவனவன் தன் தன் வழியிலே போனார்கள். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல், இயேசுவின் மேல் விழப்பண்ணினார். எல்லாருடைய அக்கிரம, அதான் பாவம் அறியாத அவரை தேவன் பாவமாக்கினார். பாவத்தை பாராத சுத்தக்கண்ணரை பாவமாக்கினார். ஏழாவது வசனம் பாருங்க. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் நம்முடைய வாயை தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார், திறவாதிருந்தார். அநேக இடங்களில் அந்த பாடுகள்ல இயேசு வா திறக்கவே இல்லை. பிரதான ஆசாரியன் குற்றம் சுமத்தும் போது ஒண்ணுமே பேசல. பொய் சாட்சிகள் வருது, ஒண்ணுமே பேசல. ஒன்று ரெண்டு இடங்களை தவிர, ஒன்று ரெண்டு இடங்களை தவிர. ஒரு மனுஷன் பலார்னு அடிக்கிறான், ஆண்டவர் திரும்ப கேட்கிறாரு, ஏன் என்ன அடிச்ச? எதுவுமே பேசல. ஆமென். அவர் வாய் திறவாதிருந்தார். எட்டாவது வசனம், இடுக்கண்ணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்தவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? இங்க இருந்தா திரும்ப ஆரம்பிக்குது. நான் சொன்னனே, புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு. இன்னைக்கு நான் சாட்சியா சொல்ல முடியும், நம்முடைய சபை மக்களுக்கு சொல்ல முடியும், நம்ம எல்லாரையும் அந்த வம்சத்தில் கர்த்தர் இணைத்து விட்டார். நான் இயேசுவின் பிள்ளை, அவருடைய இரத்தத்தால மீட்கப்பட்டிருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, நியாய பிரமாணத்தின்படி யாரும் நீதிமான்களாக்கப்படுவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் அவருடைய வருகையின் நம்பிக்கையும் கொண்ட அந்த விசுவாசம்தான் ஒரு மனிதனை தேவனுக்கு முன்பாக நீதிமானாக மாற்றுகிறது. கரம் உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். அதாவது அவருடைய மரணத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. என் ஜனத்தின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார்.
துன்மார்க்கரோட அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்த போது ஐஸ்வர்யவானோடே இருந்தார். ஐஸ்வர்யவானோட இருந்தார் அப்படின்னா அந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு, அவன் ஐஸ்வர்யம் உள்ளவன், ஒரு காலும் ஒருபோதும் வைக்காத ஒரு புதிய கல்லறையை இயேசுவுக்காக நியமித்தார்கள். எல்லாம் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு அற்புதம். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும், இதெல்லாம் தியானிச்சு பார்க்கணும். நாம ஆராதிக்கிற ஆண்டவர் சும்மா ஒரு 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 சடங்கான ஆண்டவர் அல்ல, இல்லைன்னா புராண கதையிலிருந்து வந்தவர் அல்ல. மெய்யான தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்களுக்கு இனி எந்த சாபமும் இராது. ஒருவராலே, இயேசு கிறிஸ்துவினாலே. கரம் உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஹல்லேலூயா. பத்தாவது வசனம் பாருங்க. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன் தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். நல்ல கவனிங்க, இந்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கும் போது ஒண்ணு தெளிவா புரியுது. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது ஒண்ணு, அவருக்கு கீழ்ப்படிவது ஒண்ணு. ஒரு மனுஷன் இந்த பூமி, நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு மனுஷன் இந்த பூமியில எப்படி வாழ வேண்டும், தேவனுடைய சித்தத்தை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இயேசு மாத்திரம்தான் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள். நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? எத்தனை பேர் இன்னைக்கு இயேசுக்கு மேல இன்னும் விசுவாசம் வைக்கிறீங்க, நம்பிக்கை வைக்கிறீங்க? அவரே துதிக்கு பாத்திரர், அவரே கனத்திற்கு பாத்திரர். பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையும் அவர் சிலுவையில் சுமந்தார். பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவும் நீர் சிலுவையில் சுமந்தீரே. பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவுமே நீர் சிலுவையில் சுமந்தீரே. இயேசுவே நீர் காரணர் என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர் எல்லா மகிமைக்கும் பாத்திரர். இயேசுவே நீர் காரணர் என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர் எல்லா கரங்களை உயர்த்தி உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். இயேசுவே உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் இயேசுவே, உம்மை ஒருவராலே உம் ஒருவர் மூலமா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. எல்லாரும் சொல்லுங்க, ஒருவராலே உம் ஒருவர் மூலமா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. இயேசுவே நீ காரணம், என்
துதிக்கு பாத்திரர்,
இயேசுவே நீ காரணம், எல்லா மகிமைக்கும் பாத்திரர். இயேசுவே
நீர் காரணம், பாத்திரர்,
என் துதிக்கு இயேசுவே எல்லா கரங்களை உயர்த்துவோம், உம்மை ஆராதிப்பேன்.
நீர் காரணம், மகிமைக்கு பாத்திரர்.
இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம்.
உம்மை
சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகிய இயேசுவின் நாமத்தை எல்லா நாமத்திற்கும் மேலாக தேவனுடைய நாமத்தை உயர்த்தினார். வானோர் பூலோகத்தார் எல்லாரும் எல்லா முழங்கால்களும் முடங்கத்தக்கதாக தேவனுக்கு மகிமையாக, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக கர்த்தராகிய இயேசுவே ஆண்டவர் என்று நாவுகள் அறிக்கை பண்ணும்படியாக நல்ல கையை தட்டி கையை தட்டி சொல்லுங்க, இயேசு ஒருவரே, இயேசு ஒருவரே காரணம். நான் என்னுடைய பாவம் நீங்கப்பட்டதற்கு இயேசு ஒருவரே காரணம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. சிலுவையிலே சிந்தின கர்த்தாவே, உம்முடைய இரத்தம் எங்களுக்கு மீட்பை தந்திருக்கிறது. நீர் பட்ட பாடுகள் ஆண்டவரே, உம்முடைய கீழ்ப்படிதல், உம்முடைய நீதி எல்லாம் எங்களுக்கு இன்னைக்கு ஆசீர்வாதமாய் மாறி இருக்கு ஆண்டவரே. பழைய ஏற்பாட்டு ஆதாமுடைய வம்சம், அதுல வந்தவர்கள் எல்லாம் சாபத்திற்குள்ளாக மாற்றப்பட்டார்கள். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக, இயேசு கிறிஸ்துவின் வம்சத்தில் புதியதாய் பிறக்கப்பட்ட நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகள் இன்னும் உம்மை அறிந்து கொள்ள, இன்னும் உங்க மேல விசுவாசம் வைக்க, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் எல்லாம் மாற, ஓ அக்கிரமங்கள் எல்லாம் மாற, மீறுதல்கள் எல்லாம் மாற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உருவாக்கும். இந்த நாள் முதல் உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும். பழையவைகள் ஒளிந்து போயின, ஆதாமுடைய கிரியைகள் ஒளிந்து போயின, ஆதாமுடைய பாவ சுபாவங்கள் ஒளிந்து போயின, ஆதாமுடைய அக்கிரமங்கள் ஒளிந்து போயின. ஆதாம் மூலமாக வந்த சாப கட்டுகள் உடையட்டும். ஆதாம் மூலமாக வந்த வியாதியின் கட்டுகள் உடையட்டும். ஆதாம் மூலமாக வந்த எல்லா தரித்திரங்களும் உடையட்டும். ஆதாம் மூலமாக வந்த எல்லா கீழ்ப்படியாமை ஆவிகளும் உடையட்டும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புது சிருஷ்டிகளாக மாற்றப்பட்டு பழையவைகள் ஒழிந்து போகட்டும், எல்லாம் புதிதாகட்டும், சமாதானமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். இனி ஒரு சாபமும் இராது என்ற உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். மேன்மை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.